Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி எங்கள் ஊர் ஃப்ரான்ஸில் வெயில் அடிக்குது. ஆனால் சேம் அதே தான் வெயில், ஆனால் குளிர். இதோட தான் இன்றைக்கி என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எங்கள் ரோபர்ட் பாருங்கள், அவருடைய வேலைகளை அவர் சின்சியராக இருப்பார். எனக்கு வெறும் அஸ்பிராத்தர் மட்டும்தான், சுத்தமாக அவரே ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுவார். இந்த மிஷின் இப்போ வாங்கியிருக்கோம். இதை நான் உங்களுக்கு மேலே செய்யும் போது காட்டுறேன். இந்த கணப்பையில், அதாவது சோஃபா செட்டில் துணி மாதிரி உள்ளதில் புசிய தூசி வந்து அடைஞ்சிடுதில்ல, அதை வந்து இதை வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஆனால் ரொம்ப சத்தம், காதில் அந்த காஸ்க்கு போட்டுக்கிட்டு தான் செய்யணும். ஆனால் பர்ஃபெக்டாக செய்யுது. இதுவும் கொஞ்சம் விலை கூட தான், ஆனால் ஒர்த்தான பொருள். நம்ம தூசி கீசி இருந்து ஒத்துக்கலை, அந்த பெட்டில் கூட அந்த இது இருக்கும், அக்வேரியம்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன ஒரு பூச்சி கண்ணுக்கே தெரியாது. அது சில பேருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. இப்போ அதெல்லாம் வந்து இந்த மிஷினை வச்சு நம்ம எடுத்துடலாம். இதை ஆறு மாதத்துக்கு ஒரு க்ளீன் பண்ணாலே போதும். நான் இது மத்தியானம் செய்ய போகிறேன், உங்களுக்கு எப்படின்னு சொல்லி காட்டுறேன். நம்ம ஆள் போய் அவர் வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்மளும் மரியாதையாக போய் இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். இந்த தண்ணியில் வச்சதில் பாருங்க வேறு இருக்குது. இது வந்து மண்ணில் வைக்கலாம் தான், நான் மண்ணில் வைக்கல. ஏன்னா மண்ணில் வச்சா அந்த மண்ணுலேருந்து ஒரு மாதிரி தூசி படிஞ்சு எனக்கு அது சரியாக பிடிக்கல. அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வெட்டி வச்சு இப்போ நல்லா இது வந்துருச்சா, இது பார்க்கும்போதே எனக்கு ஒரு எனர்ஜிக்கு. அதே மாதிரி இது நம்ம ஊரில் கண் கண் திருஷ்டிக்குன்னு சொல்லி வைப்பாங்க, அந்த மாதிரி உள்ள இதுதான். இதையும் வாங்கி வந்து வச்சேன். ஒன்று ஒன்று ட்ரை பண்ணேன், இது ஓகே, இதுவும் ஓகேவாயிடுச்சு. இப்போ அடுத்த தடவை இதே மாதிரி இன்னொன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும். கறி எடுத்து வச்சுட்டேன். அன்னைக்கு குஸ்குஸ் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், குஸ்குஸ் தான். இப்போ இதை ரெடி பண்ண போகிறோம். இது பொரித்து கொஞ்சம் எடுக்கணும் முதல்ல, அதனால் இது முதல்ல இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தயிர் உர ஊற்ற போகிறேன். அதனால் காலையிலே வந்து ஃபஸ்ட்டு இது காஃபி போடும்போதே பால் காய்ச்சி வச்சுட்டேன். இப்போ அடுத்து இந்த இதில் இது காரின அப்புறம் இதை உர ஊற்றிட வேண்டியதான். ம் பாருங்க, மண் சட்டியில் இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை இதோட சேர்த்துடலாம்.
நம்ம ஊராக இருந்தால் நீங்கள் இப்போ இருக்கிற வெயிலுக்கு காலையில் ஊற்றுனீங்கனாலே சாயந்தரம் புளிச்சிரும். இப்போ இங்கே ரொம்ப குளிராக இருக்குது தானே, அதனால் நான் ஊற்றி வச்சா புளிக்குது. ஆனால் ஒரு ரெண்டு நாள் ஆகுது. அதனால் ரெண்டு நாளைக்கு நம்ம டைம் கொடுத்து பொறுமையாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும். எங்கள் வீட்டில் மண் சட்டியில் தயிர் ரெடி ஆகிடுச்சு. இதை செஞ்சுட்டு நான் ரெண்டு நாள் கழித்து இது நல்லா வர புளிச்சு வந்த உடனே அதை வச்சு மோர் குழம்பு செய்யலான்னு பார்த்து வச்சுருக்கேன். அது நல்லா புளிச்சு வந்த அப்புறம் நான் உங்களுக்கு மோர் குழம்பு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், எங்கள் ஊர் நல்லா வெளிச்சமாக இருக்குது. இதை பார்க்கும் போதே ஒரு சந்தோஷம். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான், இருந்தாலும் வெயில் அடித்தா அது ஒரு விதமான சந்தோஷம். நான் கொஞ்சம் பெரிய பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டு ஷிஃப்டாக போட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா சின்ன சின்னதுன்னா ரொம்ப நேரம் செஞ்சிகிட்டு இருக்கணும். அதுக்காக தான் ஒரு இதில் ஒரு பத்து பத்தாக போட்டு எடுத்துடலாம். அதை நல்லா காயட்டும். அப்புறமா லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இந்த கறி அப்படியே போட்டு சிறுத்தி வச்சு பொரித்து எடுக்கணும். எங்கள் வீட்டில் எல்லோரும் தூங்குறாங்க. எல்லாம் பாவம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி வேலைக்கு போகிறதுங்க, ராத்திரி எட்டு மணிக்கு வர்றதுங்க. அதனால் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டு. நான் நீங்கள் ஒரு பன்னெண்டு மணியாக ஏஞ்சி வந்தால் போதும், நல்லா தூங்குங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் மூணாவது பொண்ணு ஜான்சி ராணி அவங்க ஏஞ்சிட்டாங்க காலையிலேயே. நேற்று சரியால் செஞ்சு வச்சுருந்தா இல்லையா, அவங்க வந்து அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களோட ஹோம்ஒர்க்கு செய்ய போயிட்டாங்க. மற்றவங்க எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இவர் ஏதாச்சும் மாட்டிப்பார், அதுக்கு தான் வரா. இதை பாருங்கள், நேற்று குழந்தைங்க படம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் போட்டிருக்காங்க. இது மாதிரி உள்ளதெல்லாம் இருந்துச்சுன்னா அவர் போய் மாட்டிப்பார் உள்ள. அப்புறம் கூவார், மெசேஜ் அனுப்புவார், நான் மாட்டிக்கிட்டேன், என்னை வந்து கவுந்து பண்ணு அப்படின்னு சொல்லி. அடியில் இருக்கார் பார்த்தீங்களா? அடியில் இருட்டாக இருக்குல்ல, அந்த இடம்லாம் அப்படி விளக்கு போட்டுக்கிட்டே போய் செஞ்சிடும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இதை ஒரு ஒரு பீஸாக இதை கொஞ்சம் நெருக்கவே போட்டுடலாம். வேக வேக கொஞ்சம் சுருங்கிடும். இல்லை ஒன்று போடலாம்னு நினைக்கிறேன். என் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல இது கூட வெங்காயமும் பூண்டு நெசுக்கி வச்சுருக்கேன், இது ரெண்டும் போடலாம். இது நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை பங்கு மேலே உள்ள கறி வந்து நல்லா இது மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடணும். கறி வந்து பச்சையாக இருக்கக்கூடாது குஸ்குஸில் போடும்போது. ஏன்னா அந்த குஸ்குஸ்லேயும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் வேக வைப்பேன். அதனால் இதை அப்படியே மேல் பக்க தோல் அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி பரட்டி பரட்டி விட்டுட்டு இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா பச்சையாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு வரணும். நான் சிறுத்தி வச்சு தான் செய்கிறேன். ஏன்னா நான் காய்கறி எல்லாம் வதக்கி தான் செய்வேன். அதனால் டைம் இருக்குது, அதனால் பொறுமையாக செய்யலாம். பூண்டு நல்லா செவந்து அப்படியே வாசனையாக வரும். இப்போது நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். நான் ஒரு பத்து பேருக்கு வர்ற மாதிரி குஸ்குஸ் செய்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வெங்காயம் போடுறேன். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நான் கறியில் நேற்று உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப உப்பு போட வேணாம். இந்த காய்கறிக்கு ஏற்ற மாதிரி தான். வேணும்னா திருப்பி சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இதை திருப்பி ஒரு பரட்டு பரட்டிடலாம்.
இது வந்து அந்த தக்காளி கோசாந்திரை சொல்லியிருந்தேன்னா பாடம் பண்ணி வச்சுருக்காங்க, அதை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இப்போது இந்த காய்கறி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோட அதை அப்படியே வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவுக்கு வே ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது கூட மற்ற சோஸ் எல்லாம் சேர்த்து அப்புறமா கறி போடுவோம். இது ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுக்கணும். இதான் இன்ன இந்த காய்கறி வேகுது இல்லையா, அதுக்கப்புறம் இதை தண்ணி ஊற்றி செய்யும் போது நம்ம இதில் திருப்பி கொஞ்சம் வேக வைப்போம். இப்போ நம்ம செய்யும் போது இந்த கறி மேலே இந்த பச்சையாக இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை பொரிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர்ற மாதிரி. இப்போ அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுட்டேன். இது கொண்டக்கடலை வெந்தது தான், இதை நான் அது தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கடைசியாக போடணும். இது எடுத்து வச்சிடலாம். இது வதங்கிட்டுருக்கு. இது ஒரு ஷிஃப்ட்டு ஓடி இருக்குது. இந்த கறி வேகிறதுக்கும் இந்த காய்கறி வதங்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது மேம்பா நீங்கள் மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எப்போதுமே சமைக்கிறது வந்து வந்த உடனே செய்ய மாட்டேன். வந்தோடனே யோசித்து என்ன செய்யலான்னு அதில் ஒரு பத்து நிமிஷம் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு வந்து பொன் போன்றது.
நைட்டே யோசனை பண்ணிடுவேன், இன்றைக்கி என்ன சாப்பாடு, நேற்று என்ன செஞ்சோம், இன்றைக்கி என்ன கொடுக்கலாம், இன்றைக்கி இது கொடுக்கறதுனால வீட்டில் பிள்ளைங்க யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூ வருமா, யாராச்சும் ஏதாவது ஜுரமாக இருக்காங்களா, தொண்டை வலியாக இருக்காங்களா, அப்போ இந்த கறி இந்த சாப்பாடு செஞ்சால் அவங்களுக்கு ஒத்து வருமா, அது எல்லாமே அனலைஸ் பண்ணிப்பேன். அப்போ இது செஞ்சால் சரி வரும், இது செஞ்சால் சரி வரும், நைட்டே யோசனை பண்ணி நைட்டே கறியோ காய்கறியோ எது இருக்கோ அதை ரெடி பண்ணி வச்சுருவேன். காலையில் வந்தேன்னா மேம்பா ஒரு அரை மணி நேரம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுட்டு கழுவிட்டு போயிடுவேன். நான் அந்த வீடியோ எடுக்கிறதுனால தான் இப்போ எனக்கு ரொம்ப டைம் எடுக்கிறது, சமைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுது. மற்றபடி வீடியோ எடுக்கலை அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் அடுப்பாங்கரையிலே இருக்க மாட்டேன். முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவேன். அதுக்குள்ளே கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதை வந்து இந்த செடி வாசை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இது ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா சுத்தம் பண்ணி இலையில் மேலே உள்ள தூசி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இப்போ தண்ணியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இப்போ இதை இது இடத்தில் கொண்டுட்டு போய் வச்சிடலாம். பார்க்கும்போதே நமக்கும் ஒரு அழகாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயம் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருவேன். இதையும் கழுவி அது அடியில் நிறைய அழுக்கு இருந்துச்சு, அதையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு ஒரு மாதம் தாங்கும். அதுக்கப்புறம் இதில் கை வைக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. காய்கறி வதங்கி இந்த சமயத்தில் இது இருக்குல்ல, இந்த ரெண்டு இதையும் அந்த காய்கறியோடு போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம் இதில். இப்போ இதில் இந்த குஸ்குஸ் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏற்கனவே கறியில் கொஞ்சம் போட்டிருக்கோம். போட்டு இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த குஸ்குஸ் பவுட்ரு போட்டுட்டோமா. இப்போது அடுத்து இந்த பொரித்து வச்ச கறியை இதில் நேரடியாக போட்டுப்போம். இப்போ இந்த பக்கம் பொரிச்சிட்டு இருக்கோம்ல, இந்த கறியையும் இதோட சேர்த்தரலாம்.
இப்போ இதையும் காய்கறியும் கறியையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இந்த கறி பொரிச்சோம் இல்லையா, இதுலேயே இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை தூக்கி கறியோடு ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்து நம்ம தண்ணி அதிகமாக இருக்கணும் குஸ்குஸில் மட்டும். நான் உங்களுக்கு செய்ய சர்வ் பண்ணும்போது புரியும் நான் ஏன் சொல்கிறேன்னு. இந்த காய்கறியும் எதுவும் வந்து குலையக்கூடாது. அதில் அப்படி வச்சு வெந்ததும் வேகாததுமாக இருக்கும். போட்டு ரொம்ப இந்த சமயம் கிண்டக்கூடாது. எல்லாத்தையும் வேக வச்சுட்டோம். இப்போது இதை வந்து சும்மா உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு செக் பண்ணேன், உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துட்டேன். இதை அப்படியே கொதிக்க விடுவோம். அடுத்து இந்த குஸ்குஸில் மெயினாக போடுறது இதுதான், ஹரிசான்னு சொல்கிறது. காரமாக இருக்கும் இது. இந்த அராப் இதில் அந்த நம்ம கெபாப்பு அந்த இதெல்லாம் வாங்கும்போது தொட்டுக்கிறதுக்கு இதுதான் வைப்பாங்க. ஆனால் அந்த மிளகா இருக்குல்ல, இந்த பாருங்கள், இதை அப்படியே அரைச்சி வச்சுருப்பாங்க. அது கூட கொஞ்சம் பூண்டு போட்டு. இது போடலைன்னா குஸ்குசு டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ இது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழம்புல கொஞ்சம் போட்டு கலக்க போகிறோம். இது இன்னும் கொதிக்கலை. இதை நம்ம அரிசா வச்சுக்கிட்டும் சாப்பிடுவோம் தான் அதில். அதனால் கொஞ்சம் அப்போ தான் அந்த கறியில் கொஞ்சம் உரப்பு சேர்ந்து நல்லாயிருக்கும். இதை அப்படியே இதில் கொதிக்கும் போதே அது கரைஞ்சிடும். நம்ம அப்படியே லைட்டாக அப்படியே நுட்பமாக எப்படி பிரியாணி தம்மு போட்டதுக்கப்புறம் க அரிசியை போட்டு கிண்டி உடைக்கக்கூடாதோ அதே மாதிரி தான் இதுலேயே அப்படியே அதுக்கு கரைஞ்சிடும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். அடுத்து குஸ்குஸுக்கு மெயினானது இந்த பாத்து. இது நம்ம ஊரில் பல்கருன்னு சொல்லுவோம். ஆனால் இது பல்கரான்றது கரெக்டான தெரியல. ஆனால் அந்த பல்கர் மாதிரி உடஞ்சி இருக்குது பாருங்கள். இதுதான் இங்கே குஸ்குசுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கொஞ்சம் மீடியம் இருக்கும், ரொம்ப சின்னது இருக்கும். இந்த கொஞ்சம் சின்னதாக இருக்குல்ல, அது வாங்கி கேசரி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம ரவாவுக்கு ஈடாக இருக்கும், ரவா விட சூப்பராகவே இருக்கும். நான் கேசரி செஞ்சால் இந்த குஸ்குஸில் அந்த குட்டியாக இருக்குது, அது வாங்கி தான் கேசரி செய்வேன். செமூல்னு சொல்லுவாங்க. இது வந்து மொய்யா. இதுதான் குஸ்குஸ்க்காக ரெடி பண்ண போகிறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு மேசையில் உட்கார வச்சு தட்டில் சாப்பாடை போட்டுட்டு கூட வந்து இதை ரெடி பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தடு தான். நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி காட்டுறேன்.
நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. அடாடாடாடா, கொதிக்கும் போதே அழகாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு இப்படி வந்திருக்கு பாருங்க. இதுதான் பக்குவம். இது போட்டு ரொம்ப போட்டு நொச்சுக்க நொச்சுக்கெல்லாம் கிண்டக்கூடாது. இப்போது இந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, இதை இதில் போட்டுருவோம். இதை அப்படியே ஒரு டேஷ் போட்டு இதை அப்படியே ரவுண்டு பண்ணி விட்டுற வேண்டியதான். கறியெல்லாம் போட்டு போட்டு பரட்டக்கூடாது. இதுவும் அதோடு சேர்ந்து உங்களுக்கு அப்படியே ஊறி வரும். இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் இதை நம்ம நிறுத்திடலாம். இது முடிஞ்சிருச்சு, நம்ம நிறுத்திடலாம். இதுக்கு மேலே வேகவும் கூடாது, கொதிக்கவும் கூடாது. அப்புறம் கறியும் உடஞ்சிரும், காய்கறியும் உடஞ்சிரும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இதை சாப்பிடும் போது நம்ம இந்த குஸ்குஸோட இது இந்த பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் டைம் ஆகலை. இது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே என்னுடைய செடி புத்தா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். இனி ஒரு மாதத்துக்கு இதில் கை வைக்க வேண்டாம். எனக்கு குஸ்குஸ் செஞ்சதை விட இந்த செடியை சுத்தம் பண்ணி வச்சதில் ஒரு ரொம்ப சந்தோஷம். பேசிக்காக எனக்கு குஸ்குஸ் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப அது பிடிச்சதுனால நான் செய்ய ஆரம்பித்து இப்போ எனக்கும் லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரியாணி லெவலுக்கு கிடையாது, மீ லைட்டாக பிடிக்கும். இந்த குடுவையை பாருங்கள். இது வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். அமேசானில் தெம்முன்னு சொல்லிட்டு ஒரு இந்த இதில் பார்க்கும்போது நல்லா பெருசாக இருந்துச்சு. எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு கூட வரல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா இந்த விஞ்ஞானிகள்லாம் அந்த குடுவையை வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி துணூண்டு ஒரு ஒரு அரை கிளாஸ் தண்ணி கூட ஊற்ற முடியாது. நான் அப்படியே வடிவேல் மாதிரி ஷாக் ஆகிட்டேன். அடக்கடவுளே, இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி இதுலேயும் ஒரு சின்ன ஒன்று செடியை வைப்போன்னு இதில் வச்சு எவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து வச்சுருக்கேன் பாருங்க.
அடுத்தது வந்து இந்த குஸ்குஸுக்கு இந்த மர்கஸ்ன்னு சொல்லிட்டு கறி அரைச்சி சுற்றி வச்சுருப்பாங்க. இதுதான் சைடு டிஷ்ஷு. அந்த குஸ்குஸ் செஞ்சால் இது கூட செஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து பொரிக்க போகிறோம். இது வந்து ரொம்ப வெடிக்கும், அதுதான் இதில் உள்ள ஒரு பிரச்சனை. அடுப்பே நாஸ்டி ஆகிடும். நான் இதில் போட்டிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேக வேக அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி இப்படி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் நிறைய அந்த கொழுப்பு வரும். அது எப்படி செய்யணும்னு காட்டுறேன் பாருங்க. இது ஆனால் சிறு தீ வச்சு தான் செய்யணும், பெரிய தீ வைக்கக்கூடாது. அந்த சிறு தீலேயே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை ஆகும். அது அப்படி கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த இது இருக்குதுல்ல, இதை வச்சு இது இப்படி குத்தி விடணும். அப்போ தான் அதுலேருந்து அந்த கொழுப்பு இப்படி வரும். எல்லா பக்கமும் குத்தி விடணும். இப்போது இந்த குஸ்குஸ் பார்த்து நான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ இதை தண்ணி பாருங்கள், தண்ணி எப்படி புகை புகையாக வருதா. இப்போ நேரடியாக இதில் வச்சிடணும். எனக்கு இந்த கையால் இந்த சூடே வரல, அவ்வளோ சூடாக வரும் எங்கள் வீட்டில் சுடு தண்ணி. இதை இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே, ரெண்டு நிமிஷம் அப்படியே வைக்கணும். ஏன்னா இப்போ இதை என்ன கையால் என்னால் செய்ய முடியாது. இப்போ இதை இந்த இதை வச்சு அப்படியே கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இதை பரட்டி விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் குத்தி விட்டோம் இல்லையா, இப்போ அதே மாதிரி இப்போ பரட்டி விட்டு இப்போ இந்த பக்கம் குத்தி விடணும். அப்போ தான் இதில் உள்ள அந்த கொழுப்பெல்லாம் அப்படியே வரும். நான் குத்தி விடும்போது அப்படியே வருது பாருங்க. அது பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து தண்ணியை நல்லா இருத்துட்டேன். இருத்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடிடணும். அப்போ அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோன்னா அந்த சூட்லேயே அது அப்படியே புழுங்கிடும். அதுக்குள்ளே கொஞ்சோண்டு புதினா துவையல் அரைச்சேன். நேற்று நிறைய புதினா வச்சுருந்தேன் இல்லையா, அப்புறம் வீணாக போயிடும்னு சொல்லிட்டு சுள்ளுன்னு நாலஞ்சு பச்சை மிளகா கூட வச்சு சுள்ளுன்னு இது கூட வச்சுருக்கேன். அரிசா வச்சுக்கலாம், அரிசாவும் வச்சு சாப்பிட்லாம். இது கூட இந்த மாதிரி ஒரு துவையலையும் வச்சுக்கலாம். நான் இது தான் வச்சுக்க போகிறேன். இதை நான் ஏற்கனவே கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன், காட்டுறேன். இந்த ரெடி பண்ணினது தான் எப்படி செஞ்சேன்றதை உங்களுக்கு அங்கே செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இப்படி எடுத்து போடும்போது அப்படியே பூ பூவாக வரும். இதை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி லேசாக கூட சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே சூடு பாரு எப்படி இருக்குது. இப்போ இதை அப்படியே கிண்டி விட்டு, கிண்டி விடும் போது இதில் உப்பு போட்டுக்கணும். இப்போ உப்பு போடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதில் நான் கொஞ்சோண்டு ஆலிவ் ஆயில் ஊற்றலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதை அப்படியே லேசாக அந்த பிரியாணி கிண்டுற மாதிரி அப்படியே கிண்டணும். ரொம்ப நேரம் வச்சிட்டோன்னா தண்ணியில் குழஞ்சிரும். அதனால் அந்த சூட்டில் வச்சு ஒரு ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு எடுத்துடணும். இல்லைன்னா அப்படியே கொல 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 கொலன்னு பொங்கல் மாதிரி ஆகிடும். இதை நான் மறுக சேர்த்துட்டா இதுலேருந்து பாருங்க இந்த கொழுப்பு எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இதை இப்போ நேரடியாக சுத்தண்ணி திறந்து அதோடு இப்போ இதை ஊற்றிடணும். இப்போ இந்த குளிருக்கு இதை அப்படியே நேரடியாக ஊற்றணும்னு வைங்களேன், அதில் போய் அப்படியே கொழுப்பு போய் நின்றுடும் கீழே. இப்போ எப்படி ஊற்றினோம்னா அப்படியே அந்த சூட்டுக்கும் அதுக்கும் அப்படியே அடிச்சிட்டு போயிடும். இப்போ அந்த அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுக்கணும். இதை அப்படியே திருப்பி சிறுத்தி வச்சு முதல்ல பொரிச்சோன்னா அதே மாதிரி பொரிக்கணும். இதை நான் பொரித்து எடுத்திருக்கேன். அதான் முடிச்சிட்டோம். இதை பாருங்கள், இப்படி தான் சர்வ் பண்ணணும். இதுவே வந்து இவங்க அராபுக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய தட்டில் போட்டுருவாங்க. போட்டு இது எல்லாத்தையும் நான் எப்படி ஒரு ஒரு ஆளுக்கு வச்சுருக்கேன் அதே மாதிரி அவங்க அப்படியே நிறைய வச்சுட்டு கறியை தூக்கி நடுவில் வச்சுருவாங்க. எல்லாம் ஒரு ஆறு ஏழு கரண்டி வச்சுருவாங்க. எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அப்படியே எடுத்து எடுத்து மொத்தமாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் எப்படி ஆவி பறக்க இருக்கா? இதை அப்படியே சுட சுட அந்த அரிசா வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு இதுதான் அரிசா. இது வந்து புதினா துவையல் காரசாரமாக. இன்றையோடு இதோடு இன்றைய வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோலையும் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் happy Sunday.
Happy Ramadan சொல்லிருக்கணும்.
Happy Ramadan. Ramadan தூக்கியிருக்கிற அன்னைங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறோம், உங்களுக்கும் ஹாப்பி ரமதான்.